அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பண தேவைகள் இருப்பவர்கள், கடன் சுமையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தாயாரின் பெயரை ஒரு முறை சொன்னாலே போதும், அந்த இடத்தில் வந்து உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்வார் என்று சொல்லப்படுகிறது. சில வார்த்தைகளுக்கு அற்புத அதீத சக்தி இருக்குங்க. அது நாம அந்தந்த நேரத்துல நம்மளுடைய பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு சொன்னோம் அப்படின்னா பிரபஞ்சத்தோடு இணைந்து நம்ம தேவைகளை அது உடனடியாக பூர்த்தி செய்யும். நாம சொல்லக்கூடிய வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வெளியில போகும்போது நம் மூச்சு காற்றோடு சேர்ந்து தான் வெளியில போகும். அது மாதிரி பிரபஞ்சத்தோடு அது தொடர்பு கொள்றதுக்கும் நம்மளுடைய தேவைகள் வந்து என்னன்னு பிரபஞ்சத்துக்கு நாம உணர்த்துவதற்கும் தான் தேவதையின் பெயர்கள், சுவிட்ச் வேர்டு, மந்த்ரா, யந்த்ரா, தந்த்ரான்னு இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வழிபாட்டு முறையில பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை உங்களுக்கு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, என்கிட்ட ஒரு சிலர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தீங்க, இதை மாதிரி வார்த்தைகளை சொல்றதுனால எப்படிங்க நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகும் அப்படின்னு. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன். இப்போ நீங்க ஒருத்தர்கிட்ட பேசணும். இப்போ நீங்க பிரபஞ்சத்திட்ட பேசுறதுக்கு தான் இந்த வார்த்தை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதோடைய உதாரணம் தான் இப்போ சொல்ல போறேன். நீங்க உங்களுடைய கஷ்டத்தையோ அல்லது உங்க சந்தோஷத்தையோ ஒருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கணும். அது உறவினராக இருக்கலாம் அல்லது நண்பராக இருக்கலாம். அவங்ககிட்ட பேசுறதுக்கு நீங்க உபயோகப்படுத்துகிற வார்த்தை அது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கருவி தான் பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃபோன் அல்லது நீங்கள் கடிதம் எழுதி போடலாம், இல்லை வாட்ஸ்அப் அனுப்பலாம், இல்லை மெசேஜ் அனுப்பலாம். இதை மாதிரி இடையில பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள் இருக்குது தெரியுமா? நம்ம என்ன சொல்ல நினைக்கிறோமோ அதை மற்றவர்களுக்கு சொல்றதுக்கு இடையில வந்து உபயோகப்படுற ஒரு விஷயம் மாதிரி தான் இந்த வார்த்தைகள் எனப்படும் சுவிட்ச் வேர்டு, மந்த்ரா, யந்த்ராலாம். இது எப்படி அப்படின்னா நம்ம பிரபஞ்சத்தில நம்ம தேவையை வந்து சொல்றதுக்கு இந்த வார்த்தைகள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இப்படி நம்ம வந்து இன்னைக்கு நம்மளுடைய பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு இந்த தாயாருடைய பேரை சொன்னாலே போதும், பிரபஞ்சத்திட போய் நம்மளுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறது சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பேரு, எதற்காக சொல்லணும்? இப்போ உதாரணத்துக்கு இப்போ தாரா தாரிணி, இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காட்டியிருக்கேன் இல்லையா, இந்த பேரை தான் நான் சொல்ல சொல்லியிருக்கேன். உங்கள் பண தேவைகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக பண நெருக்கடியில் நீங்கள் இருக்கும்போது தாரா தாரிணின்னு இந்த பேரை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உடனடியாக உங்கள் மனசில் என்ன இருக்கோ உங்களுடைய தேவை என்னவோ அதை பிரபஞ்சம் பூர்த்தி செய்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து உங்கள் ரெண்டையும் பிரபஞ்சத்தையும் உங்களையும் இணைப்பதற்கான ஒரு வார்த்தை தான் இந்த தாரா தாரிணி. இந்த தாரா தாரிணியை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும். சரிங்க, தாரா தாரிணி அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தா யோகினிகள், டாகினிகள், சக்தி பீடங்கள் இருக்கக்கூடிய சக்தி தேவிகள், ஒவ்வொரு கோயிலில் வீற்றி இருக்கக்கூடிய தெய்வங்களின் பெயர்கள் தான் நாம பிரபஞ்சத்தோட பேசுறதுக்கு நமக்கு ஒரு வார்த்தைகளா நமக்கு வந்து உதவி செய்யுது. இந்த தாரா தாரிணி அப்படிங்கிற தெய்வத்தோட கோவில் பார்த்தீங்கன்னா ஒடிசால இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இந்த யோகினி தாயாரை லட்சக்கணக்கான மக்கள் வந்து வழிபாடு செஞ்சு அவங்க தேவைகளை பூர்த்தி செய்துக்கிறாங்க.
நம்ம பிரபஞ்சத்திட்ட இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னாலே நம்ம தேவைகளை அந்த தாயார் பூர்த்தி செய்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஸோ இவங்க வந்து இருக்கக்கூடியவங்க தான், இல்லாத ஒருத்தருடைய பெயரை உங்களை சொல்ல சொல்லலை, இருக்கக்கூடியவங்க தான். அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து முறையாக நம்ம வேண்டுதலை எப்படி வைக்கணும்? இப்போ கோயிலுக்கு போய் நம்ம வேண்டுறோம் இல்லையா, சிவனுக்கு உகந்த மந்திரத்தை சொல்கிறோம், முருகனுக்கு உகந்த மந்திரத்தை சொல்கிறோம், குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு படைக்கிறோம். இதெல்லாம் ஒரு வழிபாட்டு முறைகள் மாதிரி. இதை மாதிரி யோகினிகள் டாகினிகளோட பெயர்களை சொல்லும்போது அந்த வழிபாட்டு முறைகளைப் போலவே இந்த பிரபஞ்சம் இந்த பெயர்களின் மூலமாக நம்ம தேவைகளை தெரிஞ்சுக்கிட்டு நாம் நினச்சதை நடத்தி கொடுக்கும். இந்த தாரா தாரிணி அப்படிங்கிற வார்த்தையை உங்களுக்கு பண தேவை இருக்கும்போது ஐம்பத்தி நான்கு முறை எழுதுங்க அல்லது ஐம்பத்தி நான்கு முறை சொல்லி பாருங்க. உடனடியாக உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.